Hi friends, welcome to Priya's World. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை மிளகாய் புளி மண்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது செட்டிநாடு ஸ்பெஷல். ஒரு கப் சின்ன வெங்காயம், பத்து பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, அப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணியில் புளி ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஒரு கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு நல்லெண்ணெய் வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். அதே ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்து, அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும். அடுத்து அஞ்சு பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு இது பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கப் சின்ன வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பத்து பல் பச்சை மிளகா, அதை வந்து நீட் நீட்டாக நான் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஆஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து அரிசி களைஞ்சி வச்ச தண்ணியில் நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் ஊற்றிக்கோங்க. அதாவது லெமன் சைஸ் புளி இப்போ ஊற்றிக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் மோஸ்ட்லி புளி புளி சம்மந்தப்பட்ட புளிக்குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் அதில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெலாம் வற்றி வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து அந்த உரப்புக்கும் இதுக்கும் நல்லா டேக்கிள் பண்ணும். அடுத்து தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஏன் லாஸ்ட்டில் சேர்க்குறேன்னா கொஞ்சம் அதோடய ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கலாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.